Audio Jungle.
குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு 30 வருடங்களுக்கு ஒரு முறை, ஏறத்தாழ 30 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. ஸோ இந்த நிகழ்வை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய லைஃப்பில் அடுத்த கட்ட பொருளாதார வளர்ச்சியை அடையிறதற்குண்டான வேலைகளை இது செய்து கொடுக்கும். நம்மளை எக்கனாமிக்கலாக க்ரோ பண்ணுறதுக்கு என்ன வழியோ அது எல்லாமே இந்த நிகழ்வானது நமக்கு செய்து கொடுக்கும். அதற்குண்டான சாத்தியக்கூறுகளை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், அதற்குண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நம்ம சரியாக பயன்படுத்தி போகும்போது கண்டிப்பாக எக்கனாமிக்கலாக நல்ல குரோத்தை நம்மளால் பார்க்க முடியும். கண்டிப்பாக இது நடக்கிறதுக்கு ஒரு 30 வருடங்களாக மீண்டும் ஒரு முறை நடக்கிறதுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த மே 18லேருந்து மே 31 வரைக்கும் நடக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்தால் அந்த நிகழ்வினுடைய பலனை முழுமையாக உங்களால் அனுபவிக்க முடியும், எப்படி உங்களோட எக்கனாமிக்கலை க்ரோத் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ மே மாத பலனோடு சேர்த்து அந்த விஷயத்தையும் சொல்ல போகிறோம். ஏன்னா மே மாதத்தில் தான் அந்த விஷயம் நடக்குது அப்படிங்கிறதுனால அதையும் சொல்ல போகிறோம். ஓகே, இப்போ மே மாதத்தில் என்னென்ன கிரக பெயர்ச்சிகள் நடக்குது, மேலும் இந்த கிரக பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதன் அடிப்படையில் தான் மே மாத பலனானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் ரிஷப ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் செவ்வாய், ராசிக்கு 5ல் கேது, ராசிக்கு 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் புதன், சுக்கிரன், சனி, ராகு, ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன். இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, புதன் மேச ராசிக்குள்ள வர்றார். தன்னோட நீச்ச வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி மேச ராசிக்குள்ள வர்றார். எப்போ அப்படின்னா மே மாதம் 6ஆம் தேதி. மே 13ஆம் தேதி நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த குரு பெயர்ச்சி. ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகுது. அப்போ உங்களுடைய ஜென்ம குரு அப்படிங்கிற விஷயம் முடிவுக்கு வருது. குரு பெயர்ச்சி ஆகிற அந்த நாள்லேயே சூரியனும் பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து ராசிக்குள்ள வரப்போறார். இது ஜென்ம சூரியனா வரப்போகுது.
ராகு கேது பெயர்ச்சியும் இந்த மாதம்தான் நடக்குது. எப்போ? மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்தும் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சியினுடைய வீடியோஸ் எல்லாம் தனித்தனியாக கொடுத்துருக்கேன் நான். வேணும்னா நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக புதன் மேச ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு இதே மாதத்தில் பயிற்சி ஆகிறார் மே மாதம் 23ஆம் தேதி. ஃபைனலாக சுக்கிர பகவான் மே 31ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசிக்குள்ளே பயிற்சியாக இது வரைக்கும் லாபத்தில் இருந்த சுக்கிரன் இப்போ இந்த மாதத்தில் பெருசாக உங்களுக்கு நெகட்டிவாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ராசி அதிபதி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த மாதம் அப்படிங்கும்போது ரிஷபத்துக்கு மேக்சிமம் பாயிண்ட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 99 அப்படின்னே சொல்லிடணும். ஏன்னா அவ்வளவு பாசிட்டிவான ஒரு அமைப்பில் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனாலும் சில சில விஷயங்களில் கவனம் வேணும். என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். மக்களை மறந்துடாதீங்க, மே மாதம் 18ஆம் தேதியிலேருந்து மே 31 வரைக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்க போகுது. அதில் என்ன செஞ்சால் நீங்கள் எக்கனாமிக்கலாக க்ரோத் ஆக முடியுங்கிறது இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து அப்படியே கேளுங்க, பதிவை கேளுங்க, கண்டிப்பாக அதை சொல்லிடுவேன் நான். ஓகே, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது, மே மாதம் எப்படி இருக்குது, அதாவது மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் என்ன வேலை வேணாலும் செய்யுங்க, மாத சம்பளம் வாங்குறீங்களா, உங்களுக்கு இந்த மாதம் 6ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு நிறைய பிக்கல் புடுங்குகள் இருக்குமான்னு கேட்டால் ஒன்றுமே இருக்காது, ஃப்ரீயாக இருக்கலாம். போன மாதமெல்லாம் கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்தது, இந்த மாதம் கொஞ்சம் ரிலீஃப்டாகவே இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல். அதுவும் முக்கியமாக சொல்லப்போனால் மே 18க்கு மேலேலாம் ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிற ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், வேணுங்கிற இடமாற்றம் கிடைக்கும், மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. முக்கியமாக உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய பெண்கள் உங்களுக்கு முழு ஆதரவு தருவாங்க. அவங்களுடைய ஆதரவு தான் உங்களை நான் ஒரு வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போகும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே இருக்குது. என்ன கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாகும், 6க்கு 6ல் போய் போகிறதுனால ஒர்க்லோடு அதிகமாகும். வேலை சம்பந்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்துது. சரிங்களா? அதே நேரத்தில் எதிர்ப்புகள் அப்படிங்கிறது நம்மளை காட்டிலும் எதிரிகள் கொஞ்சம் பலமாக இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை சொல்கிறேன். ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளவு நம்மளுக்கு சமமான எதிரிகள் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்மளுக்கு கீழே தாழ்த்தியும் யோசிக்க முடியாது, நம்மளோட பெரிய ஆளுகன்னு நினைக்க முடியாது. நம்மளுக்கு சமமான எதிரிகள் தான் சமாளிச்சிட முடியும், அவங்கள ஓவர் கம் பண்ணி வந்துட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க. வேலையில் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க. முக்கியமாக 18ஆம் தேதிக்கு மேலே இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா அழுத்தமும் தீர்ந்து 18ஆம் தேதிக்கு மேலே ரொம்ப ஃப்ரீயாக வேலையில் உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை செலுத்த போகிறீங்க. கண்டிப்பாக வேலையில் நல்ல பேர் உங்களுக்கு உண்டு, ப்ரொமோஷன் உண்டு, எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. 18ஆம் தேதி வரைக்கும் எந்த அவசரமும் படாதீங்க, நிதானமாக இருங்க. அப்போ சொந்த தொழில் செய்கிறமே சார், நாங்கள்லாம் என்ன பண்ணுறது?
இத்தனை காசை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு தொழிலுக்காக உட்காந்துருக்குறோம், வியாபாரம் நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி இல்லாத இந்த மாதம் எப்படி அப்படின்னு கேட்டால், ஏன்னா மே 1 உழைப்பாளர் தினம். அப்படி பார்க்கும்போது அதனால தான் முதல்ல என்ன சொல்கிறது, வேலையாட்களுக்கு சொல்கிறது. இப்போ சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா கடவுளோட பார்வையில் எல்லாருமே வேலையாட்கள் தான், அது வேறு பிரச்சனை. சொந்த தொழில் செய்கிறவங்க அப்படின்னு பார்த்துட்டா 10ஆம் அதிபதி சனீஸ்வர பகவானாக வருவார் ரிஷபத்துக்கு. அவர் போய் 11 உட்கார்ந்துருக்காரு. 18ஆம் தேதி வரைக்கும் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழில் ரீதியாக எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்யக்கூடாது. முடிந்த அளவு மாற்றங்களை தவிர்த்துக்கணும். தொழிலை விரிவுபடுத்துறேன்னு சொல்லி அதை பண்ணுறது, இல்லை புதுசாக ஏதாவது மெட்டீரியல்ஸ் வாங்கி போடுறது, பெரிய ஆர்டர் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் போகிறது, நிறைய நெகட்டிவ்ஸ், பெரிய அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிடுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தொழில் சார்ந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே கவனமாக இருக்கணும் 18ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா அது வரைக்கும் அந்த ராகு சனி கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கண்ணுக்கு தெரியாத கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தொழிலில் நிறைய நெருக்கடிகளை உருவாக்கிடும், ஆசையை காட்டி மோசம் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஆனால் அந்த 18ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் என்னென்னவெல்லாம் தொழிலை செய்யணும்னு நினைக்கிறீங்க அத்தனையும் செய்யலாம், அத்தனையும் செய்யலாம். தொழிலில் அற்புதமான ஒரு காலகட்டம், வாழ்நாளில் மறக்க முடியாத நாட்கள் அப்படின்னா இந்த நாட்களில் சொல்லலாம். ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகத்தில் சனியினுடைய தசாபுத்தி அந்தரங்கள்லாம் நடந்துருச்சுன்னு வைங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்நாளில் இந்த மாதிரி ஒரு நாளை மறக்கவே மாட்டீங்க. ஸோ அப்படி ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகுது. அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். அந்த வாய்ப்புகளை கிரியேட் பண்ணி கொடுக்கும் கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் வாய்ப்புகளை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பிடிச்சிட்டு அடுத்த வேலையை நோக்கி போகணும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? அப்போது சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்குமே பார்த்துட்டா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான், நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஏதும் இல்லை. 18ஆம் தேதி வரைக்கும் புது மாற்றங்களை செய்யாதீங்க. சிவனேன்னு உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருங்க. பெருசாக எந்த மாற்றங்களும் செய்ய வேண்டாம். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறோம் பிடிக்கிறோம் எதையும் செய்ய வேண்டாம். அமைதியாக என்ன நடக்குதோ அதை அப்படியே வாட்ச் பண்ணிவிட்டு என்ன வியாபாரம் ஆனாலும் பரவாயில்ல, போகிறது போட்டும் வர்றது வரட்டும் அப்படின்னு நினச்சிட்டு நிதானமாக இருங்க. பெரிய நஷ்டத்துக்குள்ளே போயிடாதீங்க. நஷ்டத்துக்குள்ளே போகாத அளவுக்கு பார்த்துக்குங்க போதும். 18க்கு மேலே நீங்கள் தான் ராஜா, அதில் மாற்றம் இல்லை. ஓகே. குழந்தைகளுடைய படிப்பு 2ஆம் இடத்துக்கு குரு மாறுறாரு. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ படிப்பு அப்படின்னு சொல்லும்போது ஒரு 10வது 12வது வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஃபேவராக தான் இருக்குது. 2ல் குரு வரும்போது நல்லா குழந்தைகள்லாம் நல்லா படிச்சுக்குவாங்க. கொஞ்சம் குறும்பும் கொஞ்சம் கம்மியாயிடும். நல்ல அனுபவமான பேச்சாக இருக்கும். நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக்குவாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லுது. அதே நேரத்தில் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் அப்படின்னு பார்த்துட்டா மே மாதம் 14க்கு மேலே மே மாதம் 14க்கு மேலே இந்த உயர்கல்வி சம்மந்தமான விஷயங்கள்லையும் இருந்து வந்த குளறுபடிகள் தீந்துரும். ஒரு சீட்டு கிடைக்காம இருக்குது, டொனேஷன் கொடுக்க வேண்டியது இருந்தது, அப்படி இப்படின்னு நிறைய போராட்டங்கள் இருக்கும் இல்லையா? செலவு படிப்புக்காக நிறைய செலவு வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாமே மாறிடும். மேல்கல்வி உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை மே மாதம் 14க்கு மேலே பார்க்க முடியும். எங்கே சீட்டு கிடைக்கணுமோ அங்கே கிடைக்கும். எங்கே டொனேஷன் கம்மியாக கொடுத்தா போதும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு டொனேஷன் அவங்களாவே கம்மியாக கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளாக இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களினுடைய ஆதரவு மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே ரிஷபராசிக்கு கிடைக்க போகுது. இப்போ பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு கிடைக்க போகுது. அதனால் உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்தும் ஒருபடி மேலோங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது கிரியேட் பண்ணி கொடுத்துருது. அப்போது உயர்கல்வியாகட்டும் மேற்கல்வியாகட்டும் அடிப்படை கல்விகளாகட்டும் தொந்தரவுகள் ஏதும் இல்லாமல் நல்லபடியாகவே போகுது. ஆனால் மே மாதம் 18க்கு மேலே படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக தேவை அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு. சீட்டு கிடைக்கிறது மற்றதெல்லாம் ஓகே, ஆனால் படிக்கிறத கான்சன்ட்ரேஷன் அதிகமாக வேணும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இல்லை சார் நான் என்னால் முடியும், நான் கடைசியில் லாஸ்ட் மினிட்ல படிச்சுட்டு பாஸ் பண்ணி நல்ல மார்க் வாங்கிடுவேன் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக ஃபெயில் ஆகி உட்கார வேண்டியதாக தான் இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். படிப்பில் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. சரி, ஓகே. வருமானம் எப்படி சார் இருக்கும்? அட்டமாதிபதியான குரு 2க்கு வந்துட்டார் மே மாதம் 14ஆம் தேதி. இப்போ ரெண்டாம் இடத்துல வந்து ஒரு அஷ்டமாதிபதி இருக்கிறதுனால வருமான குறைகள் ஏற்படும், குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படும், ஆச்சா போச்சான்னு அத்தனை விஷயங்கள் இருக்குது. சரி, இதெல்லாம் என்னால் சமாளிக்க முடியுமானா, அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அவரே லாபாதிபதியும் கூட. வெற்றியை, ஜெயத்தை, வருமானத்தை எதையுமே துணிஞ்சு எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமையை தரக்கூடிய கிரகம் அந்த குரு பகவான். அப்போது பிரச்சனைகளை அவர் தான் கொடுக்குறாரு. குடும்பத்துக்குள்ள நிறைய கரடுமுரடான விஷயங்களை அவர் தான் கொடுக்குறாரு. ஆனால் அத்தனையும் அது சுபத்துவமாக மாறி பாசிட்டிவாக உங்களை செயல்பட வச்சு நல்ல வழியில் உங்களை கூட்டிகிட்டு போகிறதும் செய்கிறாரு. நிறைய சம்பாதிக்க வைக்கிறாரு, சம்பாரிச்சு காய்ச்சி சேமிக்கவும் வைக்கிறாரு. ஸோ அப்போ சம்பாதித்ததுக்கு இந்த மாதம் குறையில்லை. குடும்பத்துலேயும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் இறுதியாக அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையாக முடிஞ்சிருது. ஸோ அதுலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லை. என்ன வயது முதிர்ந்த நபர்களுக்கு அந்த கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள், தலைவலி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கண்ணில் ஏதாவது புரை விழுகிறது, அந்த கான்ட்ராக்ட் பிரச்சனையெல்லாம் இருக்கு இல்லையா? அதே போல் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து அந்த ஒரு பவர் கம்மியாகிடும், கலரு தெரியாமல் போயிடும், ஒரு கலர் மட்டும் பிளைண்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் கொஞ்சம் சிவியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும்.
சின்ன குழந்தைகளாக இருந்ததுன்னா கண்ணில் பூச்சி உலகிறதோ இல்லை குச்சி படுறதோ ஏதாவது ஒன்று, கண்ணில் ஏதாவது ஒன்று ஷார்ப்பான ஆயுதங்கள் படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அதை பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். வெளியில் ட்ராவல் பண்ணுறீங்க, ஒரு டூ வீலர் ஓட்டுறீங்க அப்படின்னா ஸ்பெக்ஸ் போட்டுக்கோங்க, இல்லை அந்த ரைடிங் கிளாஸ் போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு போகிறது கொஞ்சம் நம்ம சேஃபர் சைடு. ஓகே, ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? நாலு கூடியவர் ராசிக்குள்ளே இருக்கார், நாலாம் இடத்துக்கு கேது வருது. நாலாம் இடத்துக்கு கேது வரும்போது பிரச்சனை இல்லைனாலும் ஏதோ ஒன்று உடம்புல இருக்கிற மாதிரி, முக்கியமாக அந்த இருதயம் சார்ந்த விஷயங்களில் லிவர், கல்லீரல்னு சொல்லி லிவர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடம், பித்தப்பை, கணையம், இது சார்ந்த விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்னு நம்ம மனசுக்குள்ளே நம்மளே போட்டு உழப்பிக்குவோம். மன ரீதியான உளவியல் பிரச்சனைகள்னால உடலும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் நம்பணும். அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மெடிசன், சரிங்களா? அந்த பயமே உங்களுக்கு அந்த நோயை கொடுத்துருது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா ஃபர்தராக உடல் ஆரோக்கியத்தை சீராக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஆல்ரெடி பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரி, ஓகே, ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல்லாம் போய் பழக்கப்பட்ட நபர்களுக்கு இது பெருசாக தெரியாது. ஆமாம், இவங்க சொல்லுவாங்க இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் போகும் வரும் அப்படிங்கிறதோட நின்றுக்குவோம், பெருசாக பயப்பட மாட்டோம், மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டோம். இந்த புதுசாக உடல் தொந்தரவுகள் வருது இல்லையா, ஆல்ரெடி ஒரு வருஷ காலமாக ரிஷபத்துக்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளெல்லாம் தொந்தரவு இருந்திருக்கும். ஸோ அப்படி புதுசாக வரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் பார்க்கும்போது அவங்க தான் ஓவராக எக்ஸ்ட்ராவாக பயந்துக்கிறாங்க. இல்லை நோயே இல்லாமல் மே மாதத்துக்கு மேலே தொந்தரவு வர்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தால் அவங்களும் அந்த பயத்தை அனுபவிக்கிறாங்க. இப்போ அந்த பயம் வேண்டாம், ரிலாக்ஸ்டாக இருங்க, ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, நீங்கள் ஆரோக்கியமாக தான் இருக்கீங்க அப்படிங்கிறத நம்புங்க, சரியா? ஓகே, சரி. கணவன் மனைவி உறவு அதுவாது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால், ஏழுக்குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய், அவர் போய் நீசமாக உட்காந்துருக்காரு. அப்பா, ஏழாம் அதிபதி பலம் இழந்தாச்சு அப்படின்னாவே எவ்வளோ சந்தோஷம். அப்போது உங்களுடைய கண்ட்ரோலில் உங்களுடைய வாழ்க்கை துணை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் கண்ட்ரோலில் அவங்க இருக்க போகிறாங்க. கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா, உங்கள் கூட இருக்கும்போது அவங்க சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. உங்க கூட இருக்கும்போது சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃப்ரீயாக இருக்கணும்னு மைண்ட் செட் வந்துடும். ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃப்ரீயாக இருப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் எப்படி இருப்பீங்க அந்த உறவில் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் பலமாக இருக்கிறீங்க, சுக்கிரன் உச்சமாக இருக்குது. அப்போ நீங்கள் பயங்கரமான பவர்ஃபுல்லான ஒரு நபராக அவங்க கண்ணுக்கு தெரிவிங்க. அவங்கள நல்லா சேஃப்கார்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத உணர்வீங்க. இது நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவரை நல்லபடியாக பார்த்துக்க போகிறீங்க, ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவியை நல்லபடியாக பார்த்துக்க போகிறீங்க. ஸோ இதுதான் இப்படி தான். அப்போது நம்மளுடைய வாழ்க்கை துணை நம்மளுடைய பேச்சு கேட்டு நடக்கிறது அப்படிங்கிறது 99% எல்லாத்துக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயந்தான்.
நம்ம சொல்கிறதே யார் முதல்ல கேட்க மாட்டாங்கன்னா வாழ்க்கை துணை தான் கேட்காது. எப்பவுமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக தான் பேசுவாங்க. அதனால தான் ஏழாம் பாவமாக கொண்டு போய் அதை வச்சாங்க. ஸோ அந்த சூழ்நிலை மாறுறது அப்படிங்கிறதே மிகப்பெரிய சந்தோஷம் தான் ரிஷபத்துக்கு. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக கணவன் மனைவி உறவு நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். தேவையற்ற பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருந்தால் சரி, மிஸ்கம்யூனிகேஷன் ஆகாமல் இருந்தால் சரி, தெளிவாக பேசிக்கிங்க, தெளிவான விஷயங்களில் கமிட்மெண்ட் கொடுங்க, அது மட்டும் முக்கியம். ஓகே, ஸோ இது எல்லாமே பாசிட்டிவ். குடும்ப தலைவிகளுக்கு அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராசி அதிபதி பலமாக இருக்கிறார், என்னன்னாலும் சமாளிச்சிருவீங்க. குடும்ப தலைவிகளுக்கும் இது நல்ல காலகட்டம் தான், நெகட்டிவாக சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே, அந்த மே 18லேருந்து 31 வரைக்கும் ஒரு நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லியிருந்தோமே சார், அது என்ன செய்ய போகுது எக்கனாமிக்கலாக க்ரோத் ஆகிறதுக்கு, அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, சிம்பிளான ப்ரேயர். மே 18க்கு மேலே மே 31க்குள்ள, மே 18க்கு மேலே மே 31க்குள்ள நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டம் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்களுக்கு போங்க. 38 ஒரு ரூபாய் காயின், பைரவருக்கு 38 ஒரு ரூபாய் காயின் வச்சு வழிபாடு செஞ்சு பைரவருக்கு கொஞ்சம் தேன் வாங்கி கொடுங்க. 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செஞ்சுட்டு அந்த காயினை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சு அது கூட ஜவ்வாது பொடி, வசம்பு, ஜவ்வாது பொடி, வசம்பு கண்டிப்பாக வேணும். ஜவ்வாது பொடியும் வசம்பு கண்டிப்பாக வேணும். இது கூட அந்த காயினையும் வச்சு ஒரு மஞ்சள் துணியில் போட்டு கட்டி பூஜை அறையில் வைக்கிறத விட நீங்கள் பணம் வைப்பீங்க இல்லையா கஜானா, அதுக்குள்ளே வச்சுடுங்க. பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சுடுங்க. கண்டிப்பாக அந்த ஜவ்வாது பொடி வசம்பு கூட வெட்டி வேர் வைக்கணும், அதை மறந்துடாதீங்க. இந்த மூணு வேணும். கண்டிப்பாக இதை செய்துட்டீங்கன்னா 18லேருந்து 31ஆம் தேதிக்குள்ளே இதை செய்துட்டீங்கன்னா உறுதியாக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கி கொடுக்கும். உறுதியாக நடக்கும். அது வாரா கடன் கூட வந்துடும். குடும்பத்திலிருந்து பிரச்சனைகள் உறவுகள் சந்தோஷமாகும். ஸோ எல்லா நன்மைகளும் நடக்கும். மறக்காமல் செஞ்சிருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ரிஷபராசி ஒரு ரிஷப லக்னமாக யார் இருந்தாலும் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்லது நடக்கட்டும். மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.